அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மனுஷனை பெற்றேன். இதற்குண்டான காரியத்தில் ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அவள் ஒரு மனுஷனை பெற்றெடுவதற்கு தேவனே அதன் கர்ப்பத்தின் கனிக்கு எஜமானாயிருக்கிறார். அதை பெற்று எடுப்பதற்கும் தேவனே கிருபை செய்தார். இப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கனி யாருக்கு சொந்தமானது? அந்த கர்ப்பத்தின் கனி யாருக்கு சொந்தமானதுன்னு பார்த்தீங்கன்னா நாம் தேவனுக்கு தான். ஆனால் நாம் அநேக காரியத்தில் அந்த உரிமையை தேவனிடத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளுவோம். எப்படி பார்த்தீங்கன்னா நம் பிள்ளைகள் மேலே நம்மளால் முடிந்த மூன்று காரியங்களை மாத்திரம்தான் நாம் பிள்ளைகள் மேல் நம்ம வைக்கிற காரியம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, நம்ம பிள்ளைங்க மேலே அன்பு வைத்திருப்போம். ரெண்டாவது பாசம் வைத்திருப்போம். மூணாவது பார்த்தீங்கன்னா இரக்கம் இருக்கும். அவனுக்கு ஏதோ ஒன்று, மகனுக்கோ மகளுக்கோ ஏதாவது ஒன்றுமென்னு பார்த்தீங்கன்னா அவன் முடியாத வேளையில் அவன் வேதனையோடு துடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் மேலே இரக்கப்பட்டு நாமளும் ரொம்ப நம்ம அறியாமல் அவன் வேதனையில் பங்கு கொள்ளுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாசம், மற்ற பிள்ளைகளை காட்டிலும் நம் பிள்ளைகள் மேல் வைத்திருக்கிற நம்ம பாசம் அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்கூல் ப்ரேயர் டைமில் கூட வெளியில் வெளியில் எல்லோரும் நிற்கும்போது பார்த்தீங்கன்னா நாமும் கேட்டுக்கு வெளியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையை மட்டும்தான் நம்ம நினைப்போம், ஐயோ நம்ம பிள்ளை எப்படி வெயிலில் போய் நிற்கிறானே அப்படின்னு. இது பாசம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்பு. எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் நம்ம மேலே நம்ம பிள்ளைங்க மேலே இருக்கிற அன்பு நம்ம மற்ற பிள்ளைங்களிடத்துல குறைவாக தான் இருக்கும். இந்த மூன்று மட்டும்தான் நம் பிள்ளைகளுக்கு வேண்டி நம்மளால் கொடுக்க முடியும். ஒருவேளை பிள்ளைக்காக ஜீவனை கொடுக்கக்கூடிய தாயோ பிள்ளைகளோ எண்ணி பார்க்க தான் முடியும். ஒரு தாய் ஒரு வியாதியில் படுக்கும்போது ஒரு மகனாலேயோ ஒரு மகளாலேயோ என்ன கொடுக்க முடியும் என்றால் ஒரு கிட்னியை கொடுப்பார்கள், அவர்களுக்கு வேண்டிய இரத்தத்தை கொடுப்பார்கள். மேற்கொண்டு அந்த தாய்க்கு வேண்டி ஜீவனை கொடுக்க முடியுமா என்றால் அது கேள்விதான். ஏனென்றால் அந்த ஜீவனுக்குள்ள அதிபதியே நம் தேவன்தான். இப்போ இத்தனையும் வைத்திருக்கிற நாம நம்ம கர்ப்பத்தின் கனியை வைத்தவரே அவர்தான். அந்த பிள்ளையின் மேலே உள்ள அதுக்கு எஜமானே அவர்தான். நாம் பத்து மாதம் சுமக்கிறதுனால தான் நம்ம அந்த உரிமையை நாம் எடுத்துக்கொள்வோம். நம்ம இடத்துல அவர் எதற்காக அந்த கனியை வைத்தார் என்றால், முதலாவது தேவ நோக்கமே தேவ சந்ததி பெருகும்படியாகத்தான் நமக்கு பிள்ளைகளை கொடுத்தார். அந்த காரியத்தின்படி நமக்கு அந்த காரியம் மாத்திரம்தான். ஆனால் பிள்ளைகள் அவருக்கு சொந்தமானது. ஆனால் தேவன் அவர் பிள்ளைகளாக அவர் காணவில்லை, தன்னுடைய ஜீவனாகத்தான் நம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் வைத்திருக்கிறார். அவருடைய ஜீவன் அதுதான். பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அவருடைய ஜீவன்கள். ஆனால் நம்ம எப்பொழுது இந்த பிள்ளையை வளர்க்கக்கூடிய அதிகாரத்தை மாத்திரம்தான் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார், அந்த பிள்ளைக்கு உரியவர்கள் தேவன் ஒருவரே என்று நாம் அதை விசுவாசித்து பிள்ளைகளை தேவனிடத்திலே நாம் ஒப்பு கொடுக்கும்போது, தேவன் இந்த பிள்ளையை வளர்ப்பதற்கு மாத்திரம்தான் நான் அதற்கு முழுமையாக பிள்ளை மீது ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறீர், நீரே அந்த பிள்ளையை நடத்தி கொள்ளும்படியாக நம்ம ஒப்பு கொடுத்து நாம் இருக்கும் பொழுதுதான் தேவன் எடுத்து நடத்தும் போது மாத்திரம்தான் அந்த பிள்ளை எவ்வாறாக இருக்கும் என்றால், உலகத்திலையும் சரி பரலோகத்திலும் சரி எல்லோருக்கும் பிரியப்பட்ட ஒரு பிள்ளையாக உலகத்திலேயும் தேவனுக்கு பிரியமான குமாரனாகவும் தேவன் எடுத்து நடத்துவார். எப்பொழுது இந்த பிள்ளை எனக்கு மட்டும் என் பிள்ளை என்ற இந்த அதிகாரத்தை நாம் வைத்து கொண்டிருக்கிறோமோ அதுவரை தேவன் நம்ம பிள்ளைகளை கொண்டு எடுத்து நடத்த போகிற காரியத்திற்கு நாம் தாம் தடையாக இருப்போம். இப்போ பிள்ளைகள் ஒப்பு கொடுப்பதென்றால் நாம் உலகபூர்வமாக எண்ண வேண்டாம். தேவன் நம் பிள்ளையை எடுத்து நடத்தக்கூடிய காரியத்திற்கு நாம் அவரிடத்தில் ஒப்பு கொடுக்கிற காரியம்தான் அது. என் பிள்ளையை நீங்கள் எடுத்து நடத்துங்க, இந்த காரியம்தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல வருடங்களுக்கு முன்பாக இந்த சிறு பிள்ளைகளை கொண்டு போய் பள்ளியில் சேர்க்கும்போது அங்கே இருக்கிற ஆசிரியர்கிட்ட சொல்லுவாங்க, அவனை ரெண்டு கண்ணை மட்டும் விட்டுருங்க, நீங்கள் எப்படி வேணால் கண்டிங்கன்னு. அப்படி தான் அந்த ஆசிரியர்களுக்கு அந்த பிள்ளையை ஒரு நல்ல வழியில் ஒழுக்கமான ஒரு பிள்ளையாக அவனை வளர்ப்பதற்கு, அவனை நடத்துவதற்கு அவர்கள் தயக்கமின்றி நடத்தினார்கள். அந்த காரியத்தின்படி நாம் நம்முடைய தேவனிடத்தில் இந்த பிள்ளையை, இது என்னுடைய பிள்ளை இல்லை, உங்களுடைய பிள்ளை, இந்த பிள்ளையை நீங்கள் எடுத்து நடத்துங்களும் போதுதான் சகல காரியத்திலும் பிள்ளைகள் தேவ சித்தத்தின்படி அவர் நடத்தி எல்லோருக்கும் பிரியமான பிள்ளையாக தேவன் நடத்துவார். அதனால் நம்ம உலகபூர்வமாக என்னுடைய பிள்ளை என்னுடைய பிள்ளை என்றால் தேவ வழி நடத்தலுக்கு நாமளே தடையாக இருப்போம். சரி, இந்த காரியத்திற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.